இப்போ உங்களுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும்ல மனசுல. இப்போ அது உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்ற விஷயமா இருக்கலாம், இந்த நாட்டுக்கு சொல்ற விஷயமா இருக்கலாம். இப்போ உங்களோட வாழ்க்கை அனுபவத்துல இருந்து இவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய ஜென்ரேஷன், அது எதிர்காலத்துல பிறக்கறாங்க குழந்தைங்க, இப்போ ஒரு மாதிரி சோம்பேறிகளா வளர்றாங்க, எல்லாருமே மொபைலா போச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய ஒரு கருத்துனா நீங்க என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன்?
என்னோட கருத்து என்னன்னாக்கா, நாங்கள் 3 பசங்களை பெற்றேன். அதில் ஒரு பிள்ளை இறந்துட்டாப்புல. மீதி 2 பையன் தான் இருக்கிறாங்க. அந்த 2 பையனும் எங்களை கவனிக்க மாட்டானோ. நாங்கள் தான் உழைச்சி நாங்கள் தான் சாப்பிடணும். போய் ஒரு 10 ரூபா கொடுன்னு கேட்டால் என்ன கேட்டால் சம்பாரிச்சு போடுறீங்கன்னு கேட்பானுவோம். அதனால நாங்கள் அவனுக்கிட்ட எந்த தொடர்பும் வச்சுக்கிறது கிடையாது. ஏதோ நான் வந்து பால் மாட்டுக்கு மாமியாங்கிற ஒரு சாணத்தில் மருமகளை ஒட்டியும் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். மருமகளோட எங்களை கண்டுக்க மாட்டானுவோம். நாங்களும் அதை பெருசு பண்ண மாட்டோம். எம்பளால முடிஞ்ச அளவுக்கு சம்பாரிச்சு சாப்பிடுவோம். முடியாத காலத்தில் எனக்கு பொம்பளை புள்ள இல்லை, நம்மளுக்கு வழி தெரியும், எந்த வழியில் வேணாலும் எதை வேணாலும் நம்ம செஞ்சுட்டு போயிடுவோன்ட்டு ஒரே குறிக்கோளில் வந்துட்டேன்.
Very good, very good. அந்த ஒரு தன்னம்பிக்கையை உங்களுக்கு கொடுத்தது, அந்த தைரியம் எங்கேருந்து வந்தது?
எங்க இருந்து? விவசாயத்துல இருந்து தான் வந்துச்சு. நம்மளுக்கு உழைப்பு இருக்கு, உழைப்பு இருக்கு. கை கால் நொண்டியா இருந்தா நம்ம பயந்துகிட்டு இருக்கணும். நம்மளுக்கு கை கால் நல்லா இருக்கு, ஓடி சம்பாதிக்கிறதுக்கு தெம்பு இருக்கு. ஏதோ நாங்கள் சம்பாரிச்சு உழைச்சி நாங்கள் யானும் எங்கள் வீட்டுக்காரும் சாப்பிடுவோம். சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்தால் எடுத்துக்கிட்டு போகட்டும், இல்லைன்னா எப்படியோ போகட்டும்ன்ட்டு நாங்கள் விட்டுட்டோம்.
ஸோ இந்த உலகம் வந்து ஒரு திருமணத்துக்கு அப்புறம் குழந்தைகள் வயதானதுக்கு அப்புறம் நம்மளை வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்கன்னு இருந்தால் கூட, இந்த உங்க பிள்ளைகளே பெத்து வளர்த்து இவ்வளோ நாள் கல்யாணம் பண்ணிலாம் கொடுத்தும் பிள்ளைகள் விட்ட நிலையிலும் இப்போ உங்களுக்கு கை கொடுக்கறது உங்களோட தொழில், அது விவசாயம் இல்லையா?
தொழில் தான்.
விவசாயம் தான். ஸோ
யாரையும் நம்பி நம்ம வாழ முடியாது. நம்மளோட திறமைக்கு நம்மளுக்கு உழைக்க தெம்பு இருக்கு.
சுத்த விட்டு வராது. நம்ம உழைப்புல இருந்து
நம்ம வந்து யாரையும் நம்ப முடியாது. ஏன்னு கேட்டால் 10 வயசு வரை தான் நம்ம அம்மா அப்பான்னு நம்மளை காலை கட்டுறது. அதுகளுக்கு கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கு அதானே மாறிடுறானோ. அதனால நம்ம கேட்டோம்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நம்ம ஒன்று சொல்லுவோம். அதை வாய் நாறிக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு நிற்கிறதுக்கெல்லாம் அது எனக்கு பிடிக்காது. அதனால நாங்கள் பாட்டில் நாங்கள் தனியாக நானும் என் வீட்டுக்காரரும் ஏதோ அப்படியே போட்டு ஆக்குவோம், கஞ்சோ கூட நாங்கள் பாட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருக்கிறது உங்களோட உழைப்பு அண்ட் விவசாயமும் தான். இப்போ இனிமே வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இந்த விவசாயம்ன்ற ஒரு விஷயத்தை பத்தி நீங்க சொல்லணும்னா உங்க வாழ்க்கையில அது எவ்வளவு ஒரு உங்க வாழ்க்கைக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருக்கோ அது போல ஒரு இளைஞர்களுக்கு சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
வந்தா தானே வேலைக்குன்னு வந்தாதான் எல்லாம் இருக்குங்குதுவோ, அங்க போறங்குதுவோ.
அதெல்லாம் நம்ம சொன்னாலும் கேட்கறது மாதிரி இல்லம்மா.
கேக்குறது மாதிரி
கேட்கறது மாதிரி இல்ல. உன் ஜோலியா நீ பாரு, உன்னகிட்ட நான் எதுக்கும் இல்ல.
உங்க பிள்ளைகளே உங்ககிட்ட கத்துக்கல, அந்த தொழில கத்துக்கல இல்லையா?
அதுவெல்லாம் அந்த வேலையெல்லாம் செய்யாதுவோ, விவசாய வேலையே கிடையாது.
ஆனா அது அப்படியே இருந்ததுன்னா நாட்டுக்கு நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? விவசாயம்?
நல்லது கிடையாது. நம்ம எல்லா தொழிலும் கத்துக்கிட்டாதான் நம்ம நல்ல விதமா நம்ம நல்லா இருக்கலாம்.
விவசாயம் ஒண்ணுமே.
அந்த அதுகளுக்கு என்னன்னாக்கா அப்படியே ஜென்ரேட் மாதிரி போறது வர்றது, இந்த ஜவுளி கடைக்கு போறது, அந்த கடைக்கு போறது, இப்படியே தான் ஓட்டிக்கிட்டு ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறானோ. எல்லாருக்கும் பசங்க இருக்கு. நம்ம சொன்னோம்னா உன் ஜோலியை பாரு, உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, நீ ஒதுக்கிட்டானா அவன் கம்முன்னு நீ இரு அப்படின்னு பண்ணுவான். அவனுங்கிட்ட போய் பேசிக்கிட்டு அசிங்கப்படுத்துவானோ அப்படின்னு கேட்கறது இல்ல.
எவ்வளவுதான் நம்ம படிச்சு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சாலுமே ஒரு கைத்தொழிலோ இல்ல இது விவசாயம் சார்ந்த தொழில்களையோ எல்லாருமே இன்னைக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான் நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது இல்லையா? நன்றி.